தென்னிந்திய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் மாநில சின்னங்கள் ஒன்று. ஆந்திர பிரதேசம் மாநில சின்னங்கள் விலங்கு கருப்பு மான் பறவை கிளி மரம் வேப்ப மரம் மலர் ஆம்பல் இரண்டு. கர்நாடகா மாநில சின்னங்கள் விலங்கு யானை பறவை பனங்காடை மரம் சந்தன மரம் மலர் தாமரை மூன்று. கேரளா மாநில சின்னங்கள் விலங்கு யானை பறவை பெரிய குருவாச்சி மரம் தென்னை மலர் கொன்னை மலர் நான்கு. புதுச்சேரி மாநில சின்னங்கள் விலங்கு அணில் பறவை ஆசிய குயில் மரம் பேல் பழமரம மலர் பீரங்கி குண்டு பூ ஐந்து. தெலுங்கானா மாநில சின்னங்கள் மாநில பறவை பலபிட்டா இந்திய ரோலர் அல்லது ப்ளூ ஜே. மாநில விலங்கு ஜிங்கா மான். மாநில மரம் ஜம்மி செட்டு புரோசோபீஸ் சினரேரியா. மாநில மலர் தாங்கேடு தங்கேடு மலர் டன்னரின் காசியா. ஆறு. தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள் விலங்கு வரையாடு பறவை மரகதப்புறா மலர் செங்காந்தள் மரம் பனை மரம்.